நாளைய தினம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே அற்புதமான ஒரு நாள். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. நாளை பரணி நட்சத்திரமும் இருக்குது, kiruthigai நட்சத்திரமும் இருக்குது. இந்த இரண்டு நட்சத்திரமும் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம்தான். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நாளை முருகப்பெருமானை வழிபாடு செய்ய அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது ஜோதிட ரீதியான ஒரு நம்பிக்கை. kiruthigai நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். இந்த இரண்டு நட்சத்திரங்களும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் முருகப்பெருமான் வழிபாட்டை நம்ம தவறவிடக்கூடாது. நாளைய தினம் செய்ய வேண்டிய முருகப்பெருமான் வழிபாடு, சொல்ல வேண்டிய முருகப்பெருமான் மந்திரம், இதை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் ஒன்று கொடுங்க. சரி, உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனை இருக்குது, நல்ல வேலை கிடைக்கல, வேலை இருந்தும் வருமானம் இல்லை, தொழிலில் நிறைய பிரச்சனை இருக்குது, லாபம் கைக்கு வந்து சேரலை, எவ்வளவு உழைச்சாலும் என்னால் முன்னுக்கு வர முடியல, வியாபாரத்தை முன்னேற்ற முடியல அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருவருக்கும் நாளைய தினம் முருகப்பெருமானை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதி அற்புதமான ஒரு நாள். தொழிலில் வெற்றி பெறத்துக்கும் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையிறதுக்கும் சூரிய பகவானின் அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும். சூரிய பகவானுக்குரிய இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். அதுதான் இந்த வழிபாட்டிற்கு பின்னால் மறைந்திருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. நாளைய தினம் இந்த அற்புதமான நேரத்தை தவற விடாதீங்க. நாளை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் முருகர் கோவிலுக்கு போயிட்டு 2 நெய் தீபங்கள் ஏற்று 6 செவ்வாழை பழங்கள் கிடைச்சது அப்படின்னா முருகப்பெருமானுக்கு வாங்கி வைத்து அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. ஓம் கதிர்வேலாய நமக இந்த மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக்கிட்டே இருங்க. முருகப்பெருமானை 6 முறை இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வலம் வரணும். ஓம் கதிர்வேலாய நமக இந்த மந்திரத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 6 முறை நீங்கள் அந்த முருகப்பெருமானை வலம் வரும்போது இந்த ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுங்க, செம்பருத்தி பூக்களும் வாங்கி கொடுக்கலாம். வழிபாட்டை நிறைவாக நீங்கள் முடிச்சுட்டு கோவிலில் இருந்து வாங்கின அந்த 6 பழங்களையும் கோவிலுக்கு வெளியில் வந்து யாசகம் கேட்பாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுத்துடணும். நாளைய தினம் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து முடித்தா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் வருமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். காலை நேரத்தில் இந்த வழிபாட்டை பரணி நட்சத்திரத்தில் செய்ய முடியல அப்படின்னாக்கா மாலை நேரத்தில் நீங்கள் செய்யலாம். மாலை kiruthigai நட்சத்திரம் இருக்குது, அது முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் இந்த வழிபாட்டை காலை நேரத்தில் செய்வது சிறப்பு. மற்றவர்கள் இந்த வழிபாட்டை மாலை 6:30 மணிக்கு மேலே நீங்கள் செய்யலாம், தவறில்லை. அதிசக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டில் முருகப்பெருமானின் அருள் அனைவருக்கும் கிடைக்கும். நாளை தினம் மறக்காமல் kiruthigai வழிபாட்டை செய்யுங்க.
நமக்கு நல்ல ஒரு வேலை கிடைச்சதுனா தான் அதன் மூலயமா நமக்கு வருமானம் அதிகரிக்கும். வருமானம் வந்தாலே நம்முடைய வாழ்க்கையே மாறும். ரொம்பவே சந்தோஷமாக குடும்பமும் முன்னேற்றத்தோட உயர்ந்த ஒரு நிலைக்கு நம்ம வருவோம். அப்போது அந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு அதிபதி முருகப்பெருமான். இப்போ முருகப்பெருமான் அதே மாதிரி வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னாக்கா சூரிய பகவானின் அருள் நமக்கு கிடைக்கணும். இப்போ அற்புதம் வாய்ந்த இந்த ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய பகவானுக்குரிய அந்த நாளிலே முருகப்பெருமானுக்குரிய kiruthigai நட்சத்திரம் வந்திருக்கிறது தான் சிறப்பு. நாளைய தினம் இரவு 8 to 9 இந்த சூரிய ஓரை, அந்த ஓரையில் kiruthigai நட்சத்திரமும் சேர்ந்துருக்கு. இரவு 8 to 9 பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி மனதார உங்கள் குலதெய்வத்தை வணங்கிக்கோங்க. ஒரு தாம்பாள தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கோதுமை பரப்பி அதில் வந்து நீங்கள் நெய் ஊற்றி ஒரே ஒரு அகல் தீபம் வச்சு தீபம் ஏற்றுங்க. செம்பருத்தி பூக்கள் அல்லது செவ்வரளி பூக்களால் அந்த தீபத்தை நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. குறைஞ்சது ஒரு மணி நேரம் அந்த தீபம் எரியட்டும். அப்படி இல்லைன்னா ஒரு அரை மணி நேரமாவது அந்த தீபம் எரியட்டும். தீபம் எரியும் பொழுது ஓம் சூரிய பகவானே நமக, ஓம் சூரிய பகவானே நமக, சூரிய பகவானுடைய எந்த ஒரு மந்திரம் உங்களுக்கு தெரியுதோ அதை நீங்கள் சொல்லலாம். அதே மாதிரி முருகப்பெருமானையும் மனதார நினச்சிக்கிட்டு அவங்களோட மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். ஓம் சரவண பவ அது கூட நீங்கள் சொல்லலாம். எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த தீபம் எரிஞ்சதும் ஏதாவது ஒரு டம்ளர் பாலாவது வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த தீபத்தை எரிஞ்சது இல்லையா, அதுக்கு கீழே உள்ள அந்த கோதுமை அப்படியே இருக்கட்டும். மறுநாள் எடுத்து அதை கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதை பசுமாட்டிற்கு உங்கள் கையாலேயே நீங்கள் கொடுத்துடுங்க. அப்படி பசுமாட்டிற்கு கொடுக்க முடியல அப்படின்னாக்கா நீங்கள் பறவைகளுக்கு நீங்கள் இரையாக போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப அதீத சக்தி வாய்ந்த இந்த கோதுமை தீபத்தை நாளைய தினம் இரவு 8 to 9 ஏற்றி பாருங்க. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு ஓரை சிறந்தது, ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு தானியம் சிறந்தது. நாளைய தினம் உங்களால் முடிந்தது அப்படின்னாக்கா ஒரு கிலோவோ அல்லது ஒரு அரை கிலோவோ கோதுமை வாங்கி நீங்கள் தானம் கொடுங்க. எப்பொழுதுமே ஞாயிற்றுக்கிழமை அன்று காலையில் 6 to 7 அந்த சூரிய ஓரை வரும். மதியம் 1 to 2 சூரிய ஓரை, இரவு 8 to 9 சூரிய ஓரை. இப்போ அந்த காலையில் இருக்கக்கூடிய அந்த சூரிய ஓரையில் 6 to 7 அந்த சூரியன் உதயமாகுது பார்த்திங்களா, அந்த நேரத்தில் ஒரு சொம்பு தண்ணீர், அதில் கொஞ்சமாக கோதுமையை போட்டுருங்க. கொஞ்சமாக போட்டாலே போதும், ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டாலே போதும். அதை கையில் வச்சுட்டு சூரிய பகவானை பார்த்து வெட்ட வெளியில் ஓம் ஆதித்யாய நமக, ஓம் ஆதித்யாய நமக, சூரிய பகவானே போற்றி, உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு ஒரு 5 நிமிஷம் உங்கள்கிட்ட மனதார suriya bhagavan ஐ வணங்கிட்டு நீங்கள் அந்த தண்ணியை வந்து ஒரு 3 முறை அந்த இடத்துல சுற்றிட்டு தண்ணியை கீழே மண் தரையில் அப்படியே ஊற்றிடுங்க. அந்த மாதிரி ரெகுலராக அந்த ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வரணும். அதே மாதிரி கோதுமை வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தானம் செய்யணும். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க, எங்களால் 1 கிலோ அரை கிலோலாம் வாங்கி கொடுக்க முடியாது, நாங்களே ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கோமே அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு கைப்பிடி அளவாவது கோதுமையை பறவைகளுக்கோ அல்லது பசுமாட்டிற்கோ நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அதுவும் சிறந்தது தான். இதை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுட்டு வரும்பொழுது நிச்சயமாக உங்கள் வேலை சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே தீரும். அதுவும் நாளைய தினம் முருகப்பெருமானுக்குரிய இந்த கிருத்திகையும் சேர்ந்து ஞாயிற்றுக்கிழமையில் வருது. அது ரொம்ப ரொம்ப விசேஷம். நாளைய தினத்தை தவற விடாதீங்க. நிச்சயமாக உங்களால் முடிந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. நாளைய தினம் முருகரை மனதார வணங்கிக்கோங்க. அதே மாதிரி சூரிய பகவானையும் வணங்கிக்கோங்க. நிச்சயமாக எவ்வளோ மோசமான தலைவெழுத்தாக இருந்தாலும் தலைவிதியையே மாற்றக்கூடிய அற்புதம் வாய்ந்த ஒரு நாள் தவற விடாதீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.